நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இந்த தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் இன்று திருச்சி திமுக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டமானது நடத்துகிறாங்க கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு திருச்சி திமுக அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஏற்கனவே கடந்த தேர்தலில் கொடுத்துருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி ஒன்பது அரசாணையை ரத்து செய்து ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி நூற்றி எழுபத்தி ஏழை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் ஏற்கனவே ஒரு தேர்வு கொடுத்த ஒரு தேர்தலுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இனியொரு தேர்தலுக்கு மறுபடியும் ஒரு வாக்குறுதியை கொடுப்பது இது வேடிக்கையாக இருக்குது இன்று மாலைக்குள் இதற்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்வு கொடுக்கணும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லணும்னு சொல்லி ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துகிறாங்க இதனை குறித்த முழுமையான தகவல் அவர்களுடைய கோரிக்கை என்ன ஏ டு இசட் முழுமையாக கொடுக்குறோம் ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் திமுக அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் கூடுதல் தகவல்களை வழங்க செய்தியாளர் சார்லஸ் இணைந்திருக்கிறார் சார்லஸ் ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு என்ன காரணம் என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன பொங்களை ஃபஸ்ட் முதலில் அந்த முதல் காட்சிகளை ஒழிப்பதை சசிகுமார் காண்பிப்பார் இப்போ தற்போது நாம் வந்து திருச்சி கரூர் பைபாஸ் சாலையில் திமுகவுடைய இந்த அலுவலகமான கலைஞர் அறிவாளத்துக்கு முன்னதாக தான் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று அவர்களை வந்து இன்னும் பணி அமர்த்த முடியாத நிலையில் அவர்கள் பணி கொடுக்கவில்லை என்று அவர்கள் தொடர்ந்து பலகட்ட போராட்டங்களை வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் அந்த தேர்வான ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க இங்கே குழந்தைகளோட ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களும் வந்து தற்போது முற்றிலையை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க காவல்துறை பாதுகாப்பு வந்து போடப்பட்டுள்ளது மிக முக்கியமாக இவர்களது கோரிக்கை வந்து பல நாட்களாக ஏற்கனவே வந்து தேர்தலுக்கு முன்னதும் சரி முதல்வரையும் சரி பள்ளிக் கல்வித்துறை அமைச்சரையும் சந்தித்து அவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி அந்த கோரிக்கை வலியுறுத்தி போராட்டங்களை ஈடுபட்டாங்க பேச்சுவார்த்தை நடைபெற்றது தற்போது இவர்கள் வந்து இந்த தேர்தல் தேர்தல் நேரத்தில் இப்ப தற்போது தங்களுடைய போராட்டத்தை மீண்டும் துவக்கி இருக்காங்க மிக முக்கியமாக ஏற்கனவே உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க ஏன் இப்ப திடீர் இந்த போராட்டம் நடத்துறீங்க என்ன காரணம் இப்ப தேர்தல் நேரத்தில் எல்லாரும் வந்து இறுதி கட்ட பரப்புரையில் இருக்காங்க முதல்வர் மற்றும் அமைச்சர்கள்லாம் உங்களுக்கு இப்ப என்ன வேணும் எதற்காக இந்த திடீர் போராட்டம் கண்டிப்பா ஏன்னா இது வந்து நேற்று என்ற பிரச்சனை கிடையாது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ஏடிஎம் கே கவர்மெண்ட்ல இருந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு இரண்டாயிரத்தி பதிமூணுல ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பாதி பேர் எங்களோட பாஸ் பண்ண பாதி பேருக்கு பணி வழங்கிட்டாங்க மீதி இருக்கிற பாதி பேருக்கு வந்து பணி கொடுக்காம இருந்திருந்தாங்க என்சிடி படி வருஷத்துக்கு தகுதி தேர்வு வருஷம் வருஷம் நடத்துறாங்க அதை நாங்க வேணாம்னு மறுக்கல எவ்வளவு ஏறத்தாழ ஒரு பதினாறாயிரம் ஆசிரியர்கள் வந்து அப்பவே ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே கொடுத்தாங்க நாங்க ஒரு பதினைந்தாயிரம் ஆசிரியர்கள் மீதமுள்ள நிலையில அடுத்தடுத்த ஆண்டுகள்ல வந்து தேர்வு நடத்துறாங்க தேர்வு நடத்தும்பொழுது போது நாங்கள் வந்து சீனியாரிட்டியில் இருக்கிறோம் எங்களுக்கு அடுத்தது நீங்கள் பணியான கொடுக்கணும்னு சொல்லும் தான் போன கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் இன்னொரு போட்டி தேர்வு நடத்தணும்னு ஒரு ஜிஓ நூற்றி நாற்பத்தொம்பது ஒரு ஜிஓ கொண்டு வராங்க அந்த நூற்றி நாற்பத்தொம்பது ஜிஓ வேணான்னு சொல்லிட்டு தான் அப்போது எழுக்கரிச்சி தலைவராக இருந்த ஐயா முதல்வர்கிட்ட நாங்கள் போயிட்டு மனு கொடுக்கும்போது சட்டசபையில் வந்து தீர்மானம் கொண்டு வந்தார் தீர்மானம் கொண்டு வந்த பிறகு தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழுலயும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நூத்தி எழுபத்தி தேர்தல் அறிக்கையிலும் உங்க கோரிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டது இப்ப எல்லாமே இப்ப சமீப காலமா போராட்டம் நடத்துனீங்க அதற்கு வந்து பேச்சுவார்த்தை அவங்க வந்து செய்து தரும் சொன்னாங்க இப்போ உங்களுக்கு உடனே இப்ப செய்ய முடியாத நிலை இப்போ என்ன பண்ணுவீங்க ஏன் இப்ப முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுறீங்க ஆசிரியர்கள் மிக முக்கியமாக அரசு பள்ளிகளில் மாணவர்களோட சேர்க்கை வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது இப்போ நீங்க இந்த போராட்டத்தில் ஈடுபடுறீங்க என்ன நிலை இது அதான் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப எலக்ஷன் டைம் இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துருச்சு இதுலயும் இப்ப தேர்தல் வாக்குறுதியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏற்கனவே கொடுத்து தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்றாத பட்சத்தில் இந்த தேர்தல் வாக்குறுதியை நீங்க கொடுக்குறீங்களா அப்படின்ற கேள்வி எழுப்புறதுக்காகவும் அது நிறைய மாணவர்கள் வந்து பள்ளியில் சேர்ந்திருக்காங்க குறிஞ்சபட்சம் ஹாஸ்டலில் வச்சா வந்து மாணவர்களுக்கு வந்து பாடம் நடத்திடுறாங்க டீச்சர்ஸ் நடத்துறாங்க அதுவும் டெம்பரரி டீச்சர்ஸ் வச்சு நடத்துறாங்க சரியான சம்பளம் கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க அதனால நாங்கள் தேர்தல் அறிக்கையில் ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா தேர்தல் அறிக்கையை நீங்க நிறைவேற்றவே இல்லை அதுக்குள்ள இன்னொரு தேர்வுக்கு நீங்க ஓட்டு கேட்டு எங்கள்கிட்ட வரீங்களா அப்ப ஏற்கனவே கொடுத்த தேர்தல் அறிக்கையா என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்காகவும் அப்ப நீங்க ஏற்கனவே கொடுத்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றாம நீங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணீங்களா அப்ப அந்த தேர்தல் வாழ்க்கை போய் வாக்கு பொய்யா அப்ப நீங்க இப்ப கொடுக்குற தேர்தல் வாக்குறுதியை மட்டும் நாங்க எப்படி நம்பி உங்களுக்கு வாக்களிக்கிறதுன்னு கேட்குறோம் முக்கியமாக வந்து இங்க ஒரு ஆசிரியர் வந்து தன் குழந்தையோட வந்திருக்காங்க அவங்க கேட்கலாம் என்ன உடனே உடனடியாக அரசு உங்களுக்கு செய்யணும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முதல்வர்கள் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்ற சொல்லியிருக்காங்க இவ திடீர் போராட்டமே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து ஏற்கனவே நிறைய டைம் வந்து எங்களுக்கு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும் கொண்டு செல்லப்படும் சொன்னாரு ஆனா இது கொண்டு போனாரான்னு எங்களுக்கு தெரியலங்க கொண்டு போயிருந்தா கருணை உள்ளம் கொண்ட முதலமைச்சர் இன்னொரு எங்களுக்கு வந்து வேலை எல்லாத்துக்கும் போட்டிருப்பாரு அவரோட கவனத்துக்கு போகலன்னு நாங்கள் நூறு சதவீதம் நாங்க நம்புறோம் அந்த நம்பிக்கையை உண்மையாக்குற பொருட்டு எங்களுக்கு வந்து வேலை வந்து கண்டிப்பாக வழங்கப்படும் நியமன தேர்வு இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் முதலமைச்சர் ஐயா வாயினாலும் எங்களுக்கு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உறுதிமொழி எங்களுக்கு வழங்கணும்னு கேட்டுக்கிறோம் இங்க பாருங்க இந்த குழந்தைய வச்சுட்டு நான் வந்து இது வரைக்கும் பத்து மேல மேலே கலந்துக்கிட்டேன் கை குழந்தையா இருக்க பிறந்து வர்றாங்கய்யா நான் ட்ரெயின் ஏற என்னன்னாவே வந்து போராட்டத்தை போறோம் அப்படிங்கறத அளவு வெயில் பாருங்க அந்த பிள்ளை எங்க அம்மா அது மிக முக்கியமாக அதாவது பொங்கலில் இவர்களை பொறுத்தளவு முதல்வருக்கு இந்த இவருடைய போராட்டம் ஏற்கனவே அந்த கொடுத்த வாக்குறுதி அனைத்தும் வந்து தெரியாத நிலையில் இருப்பதாக அந்த ஆசிரியர் குறிப்பிடுறாங்க முதல்வருக்கு உடனடியாக தெரிந்து அவருக்கு இதுக்கு உடனடியாக அதற்கான நடவடிக்கை இப்ப தற்போது எந்த அறிவிப்பும் வெளியிட முடியாத நிலை தற்பொழுது தேர்தல் விதிமுறை மீறல் என்பது வந்து வந்துவிடும் எந்த அறிவிப்பு வந்தாலும் அதன் அடிப்படையில் அவர்களை பொறுத்தளவு முதல்வர் இதற்கு ஏதாவது ஒரு உத்தரவாதத்தை தர வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய போராட்டத்தின் மிக முக்கியமான தற்போது அவங்களுடைய போராட்டத்துக்கான காரணத்தையும் குறிப்பிடுறாங்க பூங்கொல்லை அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகமாக இருக்கிறது என்பதை ஒரு ஆரோக்கியமான போக்காக நாம் பார்த்தாலும் அந்த மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்க இத்தனை பேர் காத்திருக்கிறார்கள் இவர்களுக்கு நிச்சயம் விரைவில் ஒரு விடிவு வரட்டும் தகவல்களை வழங்கியமைக்கும் நன்றி சார்லஸ் ஆடவர் உலகம் வீட்டியில் உதயம் உதயம் வீட்டிகள்